ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சாணசந்திரம் மயானத்திற்கு செல்லும் பழைய பாதையை நடைமுறைப்படுத்த வேண்டி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மனு வழங்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சாணசந்திரம் மயானத்திற்கு செல்லும் பழைய பாதையை நடைமுறைப்படுத்த கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொகுதி செயலாளர் கார்த்திக் மற்றும் காவேரி ராஜா ஆகியோர் தலைமையில் மாநகராட்சி அதிகாரியிடம் மனு வழங்கினார். அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது, சாணசந்திரம் பகுதியில் அமைந்துள்ள மயானத்திற்கு செல்ல பழைய பாதையை மூடிவிட்டு புதிய பாதையை பள்ளி மாணவர்கள் படிக்கும் சுற்றுச்சுவர் ஒட்டி அமைந்துள்ள பகுதியில் புதிய வழிப்பாதை மயானத்திற்கு பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் உயிர் இழந்தவர்களின் உடல்களை தகனம் செய்ய எடுத்து செல்லும் போது பட்டாசுகள் வெடித்து அந்த பாதை வழியாக செல்கின்றனர். இதனால் பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிரமம் ஏற்பட்டு வருகிறது. எனவே பழைய மயான பாதையை சரி செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கடந்த ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு அன்று இருந்த மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர் திருமதி சினேகா ஐஏஎஸ் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக கடந்த ஜனவரி மாதம் இருந்த மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இது சம்பந்தமாக நேரில் வந்து ஆய்வு செய்து பழைய மயான சாலையை அமைக்க உத்தரவிட்டார் என்பதும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இதனை பொருட்படுத்தாமல் புதிய பாதையை அமைக்க வேலை நடைபெற்று வருகின்றது என்பதும் குறிப்பிட்டிருந்தது. இந்த நிகழ்வின் போது மாரிமுத்து, மல்லிகார்ஜுனன், மஞ்சூர், மாஸ் விஸ்வநாதன், ஒருங்கிணைப்பாளர் மாதையன், சக்தி, கிருஷ்ணா, சதீஷ், விக்கி, மஹபூப் உள்ளிட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.